Welcome back to Deepa's Wow Kitchen. இந்த வீடியோவில் நம்ம வராகி அம்மனுடைய வழிபாடு மற்றும் அவங்களுடைய அபிஷேகம் வந்து வெள்ளிக்கிழமைகளில் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி ஃப்ரைடே விடிய காலையில் வாராஹி அம்மன் அபிஷேகம் வந்து நான் என்னோடய வீட்டில் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் அண்ட் டிப்ஸோடு சொல்கிறேன். ப்ளஸ் நம்மளுடைய வீடியோஸ் ஏற்கனவே வந்து வாராஹி அம்மனுடைய தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்பிறை பஞ்சமி, மற்றபடி பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் வந்து வாராஹி அம்மனுக்கு பூஜை செய்யலாம் அப்படின்றது நிறைய வீடியோஸ், வீடியோ ஷார்ட்ஸ் இதெல்லாமே போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை நான் ஏர்லி மார்னிங் முடிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து வாராஹி அம்மனுக்கு வந்து ஒரு பூஜை வந்து செஞ்சுருக்கேன். நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. தேய்பிறை பஞ்சமி தேங்காய் தீபம் எப்படி போடுறது, வளர்பிறை பஞ்சமிக்கு எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றது நிறைய டவுட்ஸ் இருக்குது. லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் எப்படி போடணும் அப்படின்றது சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் டைம் இல்லாத காரணத்தினால பழைய வீடியோஸ் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து கோகனட் தீபமோட இந்த தேய்பிறை பஞ்சமி எப்படி செய்யணும் அப்படின்ற வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து நிறைய ரெக்வஸ்ட் என்ன வந்திருக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் மூலயமானா, அதர் லாங்குவேஜஸ் பீப்புள் நிறைய பேர் வாட்ச் பண்ணுறாங்க. கமெண்ட் செக்ஷனில் நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. மேபி நான் கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷனோட நான் போட பார்க்குறேன். வாராஹி அம்மனுடைய வழிபாடு பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான பாயிண்ட்ஸ் நிறைய பேசி வீடியோஸ்லாம் நிறைய இருக்கிறது பார்த்து நிறைய டவுட்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ எனக்கு அதை பற்றி எதுவும் வந்து ஐடியாஸ் கிடையாது. நல்லதே நினச்சி நல்லதே செஞ்சோன்னா கண்டிப்பாக நமக்கு பலனும் வந்து நல்ல விதமாக தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து எப்பயுமே இன்னொருத்தர் மேலே ஆத்திரம், பொறாமை இதெல்லாம் வந்து படாமல் நமக்கு கிடைக்கிற விஷயத்த நம்ம வந்து அதை வந்து பொக்கிஷமாக வந்து நினச்சி நம்ம வந்து நம்மளுடைய கடமைகளை செஞ்சிட்டு இருந்தாலே போதும், நமக்கு வந்து இந்த அம்மன் வந்து அருள் புரிவாங்க. இது வந்து நிறைய விஷயங்களில் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ என்னால் இந்த பூஜையை வந்து கண்டினியூஸாக எப்பயுமே செய்ய முடியுது. முடியாதப்போ வந்து நான் அதை நெக்ஸ்ட்டு தேய்பிறை பஞ்சமி இல்லைன்னா வளர்பிறை பஞ்சமிக்கு வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு வாராஹி அம்மனுக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சு பூஜையை வந்து நான் எப்பயுமே செஞ்சிருவேன். நிறைய ரீல்ஸ், வீடியோ ஷார்ட்ஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு தடவையும் பண்ணுற பூஜையை வந்து நான் எடுத்து எப்பயுமே வீடியோ ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறது வழக்கம். அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் சம்டைம்ஸ் அப்டேட் பண்ணுவேன். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய அப்டேட்ஸ் வந்து நீங்கள் அங்கே வந்து ஷார்ட் ரீல்ஸில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் வச்சு அபிஷேகம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால், தயிர், திருமஞ்சன பொடி, சந்தனம், ரெட் சாண்டல் பொடி, அதுக்கடுத்து மஞ்சள், குங்குமம், கூடவே சுத்தமான பன்னீரும் சேர்த்துருக்கேன். ஸோ 7 பொருட்கள், 5, 7, 9 அந்த மாதிரி வந்து ஒற்றைப்படையில் வந்து நீங்கள் அபிஷேக பொருட்கள் எதுவாக இருந்தாலும் வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம், செவ்வாய்க்கிழமைகளில் செய்யலாம், தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்பிறை பஞ்சமி இந்த நாட்கள்லாம் செய்யலாம். செஞ்சு நீங்கள் 1 வீக் வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 15 டேஸ் ஒன்ஸு தேய்பிறை பஞ்சமி செய்ய முடியலன்னா கூட நீங்கள் பௌர்ணமி அமாவாசைகளில் கூட செஞ்சுக்கலாம். மற்ற பூஜைகளும் வந்து கண்டினியூஸாக நான் செய்கிறதுனால எவ்ரி தேய்பிறை பஞ்சமிக்கு கண்டினியூஸாக செஞ்சுருவேன். ஸோ இது வந்து பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காதுன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. வாராஹி அம்மனுடைய ஆல்ரெடி நான் போட்ட வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து அப்படியே பானகம் வந்து அருந்துறது நான் வீடியோ ஷார்ட்டில் போட்டிருக்கேன். அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து எப்படி வந்து அவங்க அந்த பானகம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றது நான் காமிச்சிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை ட்ரை பண்ணல. ஏன்னா நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாதுன்ட்டு. நான் வந்து கொஞ்ச நாள் பூஜை செஞ்சதுக்கப்புறம் தான் அந்த பானகம் கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து ரொம்ப மிராக்கல்லாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்த அம்மா வந்து ஒரு வீட்டில் பூஜை செய்கிறவங்க வீட்டில் வந்து உணர்த்துவாங்க.
அது நல்லதே நடக்கும். சில பேருக்கு வந்து கர்மாக்கள் குறைய குறைய அந்த பூஜைகளுடைய பலன் வந்து கிடைக்கும். இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வாராஹி அம்மனுக்கு எப்படி நீங்கள் இந்த மாதிரி வந்து சேலை கட்டுறீங்க, அந்த ட்ரெஸ் வந்து எப்படி பண்ணுறீங்க அப்படின்றது. சம்டைம்ஸ் டைம் இல்லாத சமயத்தில் நான் ரெடிமேடாக விற்கிற கிளாத்ஸ் வந்து வாங்கி வச்சுருப்பேன். மகாலட்சுமி தாயாருக்கு தனியாக, வாராஹி அம்மனுக்கு தனியாக, அந்த மாதிரி சமயத்தில் நான் ரெடிமேட் கிளாத்ஸ் யூஸ் பண்ணுவேன். மஞ்சள் அலங்காரம் பண்ணும்போது மஞ்சள் வந்து சாத்திடுவேன். மஞ்சள் அலங்காரம் செஞ்சது வந்து எனக்கு கால் பண்ணியே வந்து அதை பற்றி ரொம்ப ஸ்பெஷலாக அப்ரிஷியேட் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எப்படி வந்து ஒரு பீஸ் ஆஃப் கிளாத் எடுத்து நம்ம வாராஹி அம்மனுக்கு புடவை கட்டலாம் அப்படின்றத நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்னொரு 2-3 ஸ்பெஷலான விஷயம் வந்து கூடவே இந்த பூஜை செய்யும் போது நான் செஞ்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அதோடைய பலன் வந்து பல மடங்கு இருக்கும். பஞ்சகவ்ய விளக்கு வந்து எப்பயுமே ஃப்ரைடேஸில் இல்லை டியூஸ்டேஸில் கண்டிப்பாக வீட்டில் ஏற்றுங்க. எந்த மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அது வந்து தவிர்த்து போயிடும். பஞ்சகவ்யம் விளக்கு வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் கிடைக்குதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா பல இது வந்து டூப்ளிகேட்ஸ் வருது, அது ஏற்றதுனால ஒரு பலனும் கிடைக்காது. பஞ்சகவ்ய விளக்கு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி அகல் தீபத்தில் வச்சு குங்குமஞ்சள்லாம் வச்சு கண்டிப்பாக நெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டென்சில் யூஸ் பண்ணி தாமரை கோலம் ஒன்று போட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படின்றதுனால நெல்லிக்காய் தீபம் வந்து நான் இன்றைக்கி ஏற்றிருக்கேன். நெல்லிக்காய் தீபம் வந்து ஈஸியாக நம்ம வந்து தீபம் போடலாம். அது வந்து பெரிய டாஸ்க்கு கிடையாது. 2 இல்லை வந்து அதே மாதிரி ஒற்றை படையில் வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து இன்றைக்கி ஒரு நம்ம முடிச்சு ஒன்று வந்து ரெடி பண்ண போகிறோம். கேஷ் ஃப்ளோ வந்து நம்ம வீட்டில் நல்லா ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு முடிச்சு ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது வாராஹி அம்மன் கிட்ட வச்சு நான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேன். இதை கொண்டு போய் நான் என்னோடய கேஷ் பாக்ஸில் வச்சுருவேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு வந்து இது என்னோடய கேஷ் பாக்ஸில் இருக்கும். அதுக்கு அடுத்த இதில் அதாவது தேய்பிறை இல்லைன்னா வளர்ப்பிறை பஞ்சமிக்கு இதை நான் மாற்றிடுவேன். இந்த முடிச்சு ரெடி பண்ணுறதுக்கு 2 ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், 5 லவங்கம், அதுக்கு அடுத்து ஒரு 3 ஏலக்காய், 5 ரூபா காயின்ஸ், இது மட்டும் போதும். இது இருந்துச்சுனாலே நீங்கள் வந்து ஒரு ரெட் பீஸ் ஆஃப் கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் வந்து நல்லா சுத்தமான கிளாத்தாக இருக்கணும். காட்டனாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போது இந்த முடிச்சை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் வந்து அந்த கிளாத்தில் நான் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதிக்காய் 2, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் வந்து இந்த முடிச்சில் சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டிடணும். இந்த இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் செஞ்சால் ரொம்ப நல்லது. இதை செஞ்சுட்டு நீங்கள் மகாலட்சுமியோட ஸ்தோத்திரம் இல்லைன்னா வந்து வாராஹி அம்மனுடைய போற்றி சொல்லி நல்லா வேண்டிட்டு எந்த மாதிரி கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன்லாம் தீரணும் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட வேண்டி அதை வந்து அவங்கக்கிட்ட ஒரு 3 டேஸ்க்கு வச்சிடுங்க. வச்சுட்டு இந்த முடிச்சை வந்து நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற பிளேஸ்லேயோ இல்லை வந்து உங்களோட கேஷ் பாக்ஸில் எடுத்துகிட்டு போய் வச்சிடுங்க. 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் அந்த பச்சை கற்பூரம்லாம் நீங்கள் எவ்வளோ பெருசாக வைக்கிறீங்களோ அதை கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த முடிச்சை வந்து திரும்ப அது காயின்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் மற்ற பொருளெல்லாம் கால் மிதிப்படாத இடத்துல போட்டுட்டு அதை நீங்கள் திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதாவது திரும்ப ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்குள்ளே நீங்கள் வந்து நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். பண வரவு வந்து அதிகரிக்கும். உங்களோட கடன் பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு நல்ல வழி கிடைக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நெல்லிக்காய் தீபமும் நான் சேர்த்து போட்டிருக்கேன். இப்படி தான் வந்து நான் எப்பயுமே வந்து ரெகுலராக பூஜை செய்வேன். என்னெல்லாம் பொருள் வைக்கணுமோ அதை அத்தனையும் வச்சு தான் வந்து வராகி அம்மனுக்கு பூஜை செஞ்சு அவங்களுடைய சதநாமாவளி இல்லை போற்றிகள் இதெல்லாமே வந்து படித்து முடித்ததுக்கப்புறம் நெய்வேத்தியம் வச்சு தீப தூபமெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கடுத்து இந்த பூஜையை வந்து கம்ப்ளீட் செஞ்சுருவேன். இந்த நெய் தீபம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, நெல்லிக்காய் நீங்கள் எத்தனை வேணுமோ அதை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, தொடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இருக்க அந்த பார்ட்டை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு குழியாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதில் வந்து இந்த காட்டன் திரியிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருண்டையாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த திரியில் வந்து பஞ்சு திரின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த திரியை வந்து நெய்யில் நல்லா வந்து நினச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நெல்லிக்காய் மேலே வச்சிங்கன்னா அந்த தீபம் வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வந்து பூஜை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த தீபம் எரிஞ்சிட்ருக்கும். அவ்வளோ நன்மை தரும். இந்த தீபம் வந்து ரெகுலராக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ஏற்றிக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கும் ஏற்றலாம். வீட்டில் வந்து செல்வ வளம் பெருக இந்த தீபம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லெமன் இருக்குது இல்லைங்களா, இந்த லெமனையும் வந்து நீங்கள் உங்களுடைய வாசலில் கட்டிடலாம். இந்த பூஜை எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூஜா வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you very much friends. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you very much and bye bye.